வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் உங்களுக்கு நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 2.75 சென்ட் லேண்டில் கட்டியிருக்கக்கூடிய ஒரு வீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ரண்ட் எலிவேஷன் மொத்தமாக 3 வீடு ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. மொத்தம் 20க்கு 60ங்கிற சைஸில் 2.75 சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனே பார்த்தீங்கன்னா போர் நிலத்தொட்டி லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்குறாங்க. ரைட் சைடு உங்களுக்கு திரும்பினோடனே மாடி படிக்க போகிறதுக்கான படிக்கட்டும் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் உங்களுக்கு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு 2 BHK ஹவுஸுங்க. மொத்தம் 2 பெட்ரூம், ஹால், கிச்சன் அந்த மாதிரி வரக்கூடிய டைப்பில் வரக்கூடிய வீடுங்க. ஃபுல்லி வால் டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு செவுரு ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டாங்க. சைடில் உங்களுக்கு காத்தோட்டத்துக்கு 1.25 அடி கேப்பும் கொடுத்துருக்குறாங்க. மெயின் டோர் உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. ஒயிட் அண்ட் கிரே கலரில் டைல்ஸ் ஃபினிஷிங்கும் பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. வித் ஃபால் சீலிங் ஒர்க்குங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கு தனியாகவே சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே ஃபால் சீலிங் ஒர்க்கு தான். எந்த அளவுக்கு சூப்பராக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வித் டைனிங் ஏரியாவோட வந்துடுது உங்களுக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், கிச்சனோட டைனிங்கும் சேர்ந்து வந்துடுது இந்த வீட்டுக்கு. உங்களுக்கு நிறைய வீட்டில் டைனிங் இல்லை, டைனிங்கோட ஏரியாவே இருக்கிறதில்ல. இந்த வீட்டில் உங்களுக்கு கிச்சன் வித் டைனிங்கோடய கொடுத்துட்டாங்க. வடக்கு பார்த்த சைட்டுன்றதுனால உங்களுக்கு இடம் வேஸ்ட் ஆகாத அளவுக்கு வாஸ்துப்படி கரெக்டாக அமைஞ்சிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. வித் அட்டாச்சு பாத்ரூமோட. பெட்ரூமும் நல்லா உங்களுக்கு ஸ்பேசியஸாகவே இருக்குதுங்க. மொத்தம் 3 வீடு ஆகிட்டு இருக்குதுங்க. மூணுமே வேறு வேறு டிசைனில் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. மொத்தம் 2.75 சென்ட் தான் 3 வீடுமே. 3 வீடுமே ஒவ்வொரு டிசைனில் இருக்கும் உங்களுக்கு. டைனிங், கிச்சன் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபால் சீலிங் எல்லாமே நீங்கள் நேரில் விசிட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்.
அட்டாச்சு பாத்ரூமுங்க. உள்ளே வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் ஒரு டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வாலில் பார்த்தீங்கன்னா ஹாலில் வந்து வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பில்லர் டைப்பில் ஒரு டிசைன் கொடுத்துருக்குறாங்க டிவி யூனிட்டுக்காக. அதுவும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டில் பாண்டியனாருக்கு அடுத்து இருக்கக்கூடிய கூத்தம்பாளையம் ஸ்டாப்பில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டோட மொத்த லேண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட்டுங்க. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா 55 லட்ச ரூபாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகோசியபிள் தான். டிடிசிபி அப்ரூவ்டு, பிளான் அப்ரூவ்டு எல்லாமே இருக்குது இந்த வீட்டுக்கு. இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனல் நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னுடைய நேம் பாலா. இதே மாதிரி உங்களுக்கு காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை கட்டடங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.